Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாயிரு என்றார். ஒரு அருமையான வசனம். ஆண்டவர் ஆபிரகாம் 99 வயதான போது அவனுக்கு குழந்தை இல்லை. ஆண்டவர் அவன் கூட தரிசனமாகி என்ன சொல்றாங்கன்னா, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், இந்த 99 வயதிலையும் உனக்கு குழந்தை உண்டாக்க செய்ய நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். நீ என்ன பண்ணணும்னா, சர்வ வல்லமையுள்ள தேவன் 99 வயதிலையும் சரீர செத்த நிலைமையிலும் ஸ்திரீகள் வழிபாடு நின்ற நிலைமையிலும் குழந்தை உண்டாக்க நான் வல்லவர். நீ எனக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீ எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாயிரு. நீ எனக்கு முன்பாக உத்தமனாயிரு, எனக்கு முன்பாக நடந்து நீ உத்தமையாயிருன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாங்க. உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும்னா சில காரியம் ஆண்டவர் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. அந்த முதலாவது காரியம் என்னன்னா, நீ ஆண்டவருக்கு முன்பாக உத்தமனாயிரு. நம்ம உத்தமனா இருந்தோமானால் நம்மளுடைய காரியத்தை வாய்க்க பண்ண என் தேவனால் கூடும். என் தேவன் வல்லவராக இருக்கிறார். அவர் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற இந்த காலை வேளையில எதிர்பார்க்கிற காரியம் என்னன்னா, நீ எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாயிரு. ஆபிரகாம் உத்தமனாயிருந்தான், சாராள் உத்தமையா இருந்தாள். அதனால் அவங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்தார். உங்க வாழ்க்கையிலும் அவர் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்க ஆண்டவரை பார்த்தாப்பா என்னால முடியாதப்பா, நீங்க வாழ்க்கையில கிரியை பண்ணுங்க, நான் உங்களுக்கு முன்பாக நடந்து நான் உத்தமனா இருக்கிறேன், உத்தமையா இருக்கிறேன், நீங்க என் வாழ்க்கையை கிரியை செய்யுங்கன்னு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. கட்டாயம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்நாளொன்றும் கூடாதென்று என்னை நான் தந்து விட்டேன், உம்மாலெல்லாம் கூடும் என்று உம்மை நான் நம்பியுள்ளேன். என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்து விட்டேன், உம்மாலெல்லாம் கூடும் என்று உம்மை நான் நம்பியுள்ளேன். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமாம். ஆண்டவரே ஏசப்பா, ஆபிரகாம் உமக்கு முன்பாக நடந்த உத்தமனாயிருன்னு சொன்னீங்க. அவன் வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்தீங்க. நாங்களும் உமக்கு முன்பாக நடந்து உத்தமனா உத்தமையாயிருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.